om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan ஐ சரணடைந்த நீ நான் உனக்காக அனுப்புன இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் தொட்டு விட்டாயல்லவா? இனிமே உன் மனசுக்கு ஆறுதலை கொடுத்து உன் வாழ்க்கையில மாற்றங்களை கொடுத்து உனக்கான முன்னேற்றத்தையும் உன் கைகளில் வெற்றிகரமாக ஒப்படைக்க வந்துட்டேன். யாரையும் தொல்லப்படுத்தாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம, யாரையும் நம்பி வாழாம உன்னையே நம்பி வாழக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்கு இப்போ கஷ்டம் பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியுமா என்ன? நீ எப்போது முத முதல்ல அப்பா முருகான்னு என் பேரை சொல்லி உச்சரித்தாயோ அப்போதே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் என் கண் பார்வையில கொண்டு வந்துட்டேன். நீ எப்போதும் நேர்மையாக இரு. யார் உன்னை ஏமாத்தினாலும் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றக்கூடாது என் செல்வமே. உன்னை கண்டுக்காம உன்னை தேவைக்காக மட்டும் தேடி வரக்கூடிய மனிதர்களை நீ கண்டுக்காம அவங்கள விட்டு விலகி போயிடு. ஏன்னா இந்த உலகமே மிக சுயநலவாதிகளாகவும் மிக தந்திரக்காரர்களாகவும் மிகவும் மோசமான எண்ணம் கொண்டவர்களாகவும் மாறிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ இன்னும் அப்பாவியா வெகுளித்தனமா ஏமாளித்தனமாவே எல்லாருக்கிட்டையும் ஏமாந்துக்கிட்டே இருக்காத. உன் வாழ்க்கையை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் நான் மாற்றி தரேன். உன் எதிர்கால வாழ்க்கையை என் பொறுப்பில் ஒப்படைச்சிருக்க நீ இனி எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். நீ எதை பற்றியும் யோசிக்காத, யாரை பற்றியும் யோசிக்காத. உன்னுடைய கடமைகளை மட்டும் சரியா செய். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் உனக்கு காவலனாகவும் கூட உன் அப்பன் murugan நானே இருப்பேன் என் செல்வமே. எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை முழுமையாக காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்து கொடுப்பதற்காகவே நான் உன் கூட இருக்கேன். அது மட்டும் இல்லாம நீ ஏன் எதிர்பார்க்காத பேர் அதிர்ஷ்டமும் உன் வாழ்வில் வந்து சேரப்போகுது. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன்னை காப்பாத்துறதுக்காக தான் உன் வாழ்க்கையில இப்போது உன் கூடவே நான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா உன் பண நெருக்கடியையும் பண கஷ்டத்தையும் நீக்கி வச்சு செல்வ செழிப்போடு உன்னை சந்தோஷமா வாழ வைப்பேன். உன் பண வரவு அதிகரிக்கும். உன்னுடைய கடமைகளை நீ சரியா செஞ்சினா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நான் நல்லதையே நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில நீ மிக உயர்ந்த இடத்தில் இருக்கணும். மற்றவங்க உன்னை எப்படி நினைச்சாலும் சரி, நீ எப்போதும் உன்னை உயர்வாக நினைக்க பழகு. அடுத்தவங்க பண்ணிய சூழ்ச்சி வலையிலும் அடுத்தவர்கள் சேர்த்து விரித்த விதி வலையிலும் நீ மாட்டிக்கிட்டு மனசொடிஞ்சு நொறுங்கி போயிருக்குது எனக்கு நல்லா தெரியும். யாரெல்லாம் நீ நல்லா வாழக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு உனக்கு கெடுதல் செய்கிறாங்களோ அந்த கெட்ட மனிதர்களுக்கு நான் சரியான பாடம் புகட்டுவேன். கொஞ்சம் உன் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அமைதியாக இரு. நீ வடிக்கும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயமாக நான் பதில் சொல்கிறேன். உன் வாழ்க்கையை சீரழிக்கணும், உன்னை முன்னேற விடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அத்தனை பேரையும் நான் கண்டிப்பாக தண்டிப்பேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில யார் உன்னை துன்புறுத்தினாலும் எது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நீ எப்போதும் கவலைப்படாம அதை எதிர்த்து நின்று போராடு. ஏன்னா உன் அப்பன் என் murugan என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே தப்பா நடக்காது. நீண்ட நாட்களாக நீ கேட்ட விஷயத்தை இப்போது வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி தரப்போறேன். சில காலமாகவே நீ நிம்மதியாக இருக்க முடியாத அளவுக்கு உன் மனசுல கவலைகள் உன்னை பாடாய்படுத்துறது எனக்கு தெரியும். நீ வாய் திறந்து கேட்காத விஷயங்களையும் உனக்காக செஞ்சு தர நான் இருக்கேன். இனிமே எல்லாவற்றையும் உனக்கு சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போறேன். எல்லா அச்சங்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் உன்னை காப்பாத்தி நீ எப்போதும் நல்லபடியா வாழும்படி நான் செய்ய போறேன் என் செல்வமே. நீ கேட்டதை விட நான் உனக்கு அதிகமாகவே கொடுத்துட்டேன்றதை நீ புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. அது மட்டும் அல்ல, இப்போது கூட நீ என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போதும் நீ கேட்பதை விட நான் உனக்கு அதிகமாக கொடுத்து உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்ற தான் போகிறேன். உன் நல்ல மனசை பயன்படுத்திக்கிட்டு உன்னை ஏமாற்றி அவங்க காரியத்துக்கு பயன்படுத்தி துரோகம் செய்த மனிதர்களை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கவும் உயர்த்தவும் நான் வந்துட்டேன் என் செல்வமே. எதை உன்னால் ஏற்றுக்க முடியலையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்ற முடியலையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய். இதுதானே வாழ்க்கையின் ரகசியம். நீ மனசொடைஞ்சு போய் என்கிட்ட வந்து வாழவே விருப்பம் இல்லைன்னு சொன்னீனா ஒரு அப்பாவாக அதை கேட்டு என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? நீ நல்லா வாழணும், சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக தான் பல விஷயங்களை உனக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் நீ நிம்மதியில்லாமல் வாழ்கிறத பார்த்து என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. அதனால தான் இப்போதே உன் துன்பங்களை போக்கும் விதமாக, உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் விதமாக இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். எல்லார்கிட்டையும் அன்பா உண்மையா நல்லபடியாக நடந்து கொள்கிற உன்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு தானே இருக்கு. இனி யாரும் உனக்கு தீங்கு விளைவிக்கவே முடியாது. நீ எதிர்பார்த்த எல்லா காரியத்திலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். எந்த விஷயமும் நீ நினைக்கிறது போல இல்லை. எல்லா விஷயங்களையும் நீ நினைப்பது போல வெற்றிகரமாக மாற்றி கொடுப்பதற்கு இந்த அதிர்ஷ்ட எண் உனக்கு உதவிகரமாக இருக்கும் என் செல்வமே. அது மட்டும் இல்லாம ஓ முருகா சரணம்னு என் பேரை சொல்லி என்னை சரணடைஞ்ச உன்னை நான் என் பிள்ளையா ஏற்றுக்கிட்டு இருக்கேன். நீ எந்த அளவுக்கு என் மேலே அதிகமாக அன்பு செலுத்துறியோ அதை விட நான் உன் மேலே அதிகமாக அன்பு வச்சிருக்கேன். அதனால தான் உன் வாழ்க்கையை பூத்து குலுங்கும் பூங்காவனமாக மாத்துறதுக்காக எல்லா துயரங்களையும் துரத்தி அடிக்க வந்துட்டேன். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாகவே இருக்கும். நீயாகவே மனசுல எதையாவது போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்க உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இனிமே நீ யாரை தேடியும் எதை தேடியும் போக வேண்டாம். எல்லாம் தானாக உன்னை தேடி வரும். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நீ ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த இல்லையா? அதைத்தான் இப்போது வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க போறேன். நீ சேர்த்து வைத்த அத்தனை நல்ல குணங்களும் இப்போது உனக்கு உதவிகரமாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்த போகுது. இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் மனசுடைஞ்சு போகாதே. முடிஞ்ச வர கண்டுக்காம இருந்துடு. அப்படி இல்லாட்டி அதை விட்டு முழுவதுமாய் கடந்து வந்துடு. உன் அன்பிற்கு உண்மையானவர்கள் நிஜமாவே உன் மேலே அன்பு வச்சிருக்கவங்க யாரும் ஒருபோதும் உன்னை கஷ்டப்படுத்தவும் விடமாட்டாங்க. நீ மனசுடைஞ்சு போகும்படியும் விட்டுட மாட்டாங்க என் செல்வமே. இதை தாண்டி ஒருத்தவங்க உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்க அல்லது உன் மனசு காயப்படும்படி பேசுகிறாங்கன்னா நிஜமாவே அவங்களுக்கு உன் மேலே அன்பு இல்லைன்னு தான் அர்த்தம். இது வரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கையில் பல வாய்ப்புகள் தவறி போயிருக்கலாம். ஆனால் இனிமே எந்த வாய்ப்பும் தவறி போகாம எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். ஓ முருகான்னு என்னையே சரணடைஞ்சு உன் வேண்டுதலை சொன்ன உனக்காகவே எல்லா வேண்டுதல்களையும் நடத்தி தந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். இன்னையிலேருந்து என் பேரை சொல்லிக்கிட்டே எல்லா வேலைகளையும் செய்யி. நியாயமாக நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் உன்னை நோக்கி வந்து சேரும். காயத்துக்கு மருந்தும் காத்திருந்ததற்கு விருந்தும் கிடைக்கும். உன் வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போகலை, இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. உன் வாழ்க்கையில் எதை எதை எப்போ கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. எல்லையில்லாத ஆனந்தத்தை இப்போது உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க போற. உன் மனபாரத்தை எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாரு. எல்லாத்தையும் பொறுத்து கொள்ளும்போது நல்லவர்களாகத்தான் தெரியும். ஆனால் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது தான் கெட்டவர்களாக ஆகி விடுகிறாய் என் செல்வமே. யார் உன்னை கைவிட்டாலும் உன் அப்பன் murugan நான் உன்னை கைவிட போறதில்ல. இனி வரக்கூடிய காலங்களில் கஷ்டம் ஒரு மடங்குனா சந்தோஷம் பத்து மடங்கு உன்னை தேடி வரும். உன்னை விட உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நீ என் மேலே முழு நம்பிக்கை வச்சினா கண்டிப்பாக நானே உன்னை காப்பாற்றுவேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்ததை நினச்சி இனிமே நீ கவலைப்படவே கூடாது. ஏன்னா என் அருள் இப்போது உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டி வெற்றியை தரப்போகுது. கடந்த காலத்தை விட்டுட்டு புது விடியலை நோக்கி பயணிக்க தயாராகு. துன்பம் வந்தால் கலங்காம ஓ முருகான்னு என்னுடைய பேரை சொன்னீனா அத்தனை துன்பமும் காணாம கதிகலங்கி போயிடும் என் செல்வமே.
உனக்கு தேவையானதை கொடுப்பது நானாக இருக்கும்போது யார் வந்து அதை தடுக்க முடியும்? உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நீயாகவே நினச்சிக்காத. எத்தனை தடவை நீ தடுக்கி விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க நான் இருக்கேன். நீ ஒருபோதும் வாழ்க்கையில் வீழ்ந்து போகும்படி நான் விட்டுட மாட்டேன். எல்லா செயல்களிலும் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில அனைத்து மங்களங்களையும் தந்து விடுவேன். பயம், கவலை, விரக்தி எல்லாத்தையும் தூக்கி எறி. இனிமே எதுக்கும் பயப்படாத. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை சுமையை கீழே இறக்கி வச்சுட்டு என்னை ஏற்றுக்கொள்ள பழகு. எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குதுன்ற நம்பிக்கையோடு நீ முயற்சி செஞ்சாலே உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி வந்து சேரும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை பார்த்தும் பயந்து போகாதே. நீ நடந்து போக போக உனக்கான வாழ்க்கை பாதை பெருசாகும். உன்னுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் நானே உனக்கு வழிகாட்டி வெற்றி கதவுகளையும் திறந்து வைக்க போறேன். கவலைகளை தீர்ந்து மகிழ்ச்சியாக வாழ பழகு. எதை செய்கிறதா இருந்தாலும் பெருசா யோசி, சின்னதா தொடங்கு. ஒரே நாளில் வாழ்க்கையில் உயர்ந்துவிட முடியாதல்லவா? நீ ஜெயிச்சா மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி நினச்சிக்கோ. தலைகீழா நின்னாலும் தலையில் எழுதியது நடந்தே தீரும். உன் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் வல்லமை கொண்ட இந்த அப்பன் murugan கண்டிப்பா உனக்கான வெற்றியை கொடுப்பேன். நீ எந்த அளவுக்கு வேண்டாம் என ஒதுக்கப்பட்டாயோ அந்த அளவுக்கு என்னால் உயர்த்தப்படுவாய். நான் ஒருத்தரை உயர்த்தணும்னு நினச்சிட்டேன்னா அதை யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. நேர்மையாக வாழ்பவர்களுக்கு எதிரிகள் அதிகம், துரோகிகள் அதிகம், விமர்சனங்களும் அதிகம். ஆனால் உன் வாழ்க்கையில இனிமே என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் அதிகமாக இருக்க போகுது. நீ நேர்மையா உண்மையா இருக்கதால உனக்கு எதிராக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு என் ஆசீர்வாதத்தை உனக்கு அள்ளி கொடுக்க போறேன். உன்னை போல ஒரு நல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். நீ மௌனமா இருந்தீனா உனக்கான மகிழ்ச்சியை நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. நீ எல்லா நாளும் உனக்கான வெற்றி நாளாக இருக்க போகுது. நான் உன்னை கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த கஷ்டங்கள் தான் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றப் போகுது. எல்லா மனிதர்களும் ஒரு சில குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கூட இருப்பாங்க. அப்புறம் அவங்கவுங்க பிரிஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு. யார் உன்னை நோக்கி வந்தாலும் யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் நீ ஒருபோதும் எதுக்கும் வருத்தப்படாத. நான் உன் கூட உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பாக நீ எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி பெற்றே தீர்வாய். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்துடுச்சு என் செல்வமே.
உன் வாழ்க்கை களை கட்டப்போது. இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு உன் வாழ்வில் வெற்றிகளை நான் கொடுத்தே தீருவேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தினா யாராலையும் உன்னை ஜெயிக்க முடியாது. எது நடந்ததோ அது நல்லாவே நடந்துச்சு, எது நடக்குதோ அதுவும் நல்லாவே நடக்குது. இனி எது நடக்கப் போகுதோ அதையும் நல்லபடியாக நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் ஆசீர்வதிச்சு நானே உன் கைகளில் கூடிய விரைவில் கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்வமே.